அழகான பசுமையான ஒரு பெரிய காடு இருந்தது. அந்தக் காட்டில் பலவிதமான விலங்குகள் வாழ்ந்து வந்தன. ஒவ்வொரு விலங்குக்கும் கடவுள் ஒரு தனித்திறமையை கொடுத்திருந்தார். யானை தும்பிக்கையனுக்கு தன் பலம் மீது பெருமை. இந்தக் காட்டிலேயே என்னை விட பலசாலி யாரும் இல்லை. பெரிய மரங்களை அசைப்பேன், பாறைகளை புரட்டுவேன், நான் தான் பெரியவன் என்று கர்ஜிக்கும். புள்ளிமான் தன் வேகத்தில் கர்வம் கொண்டிருந்தது. நான் நினைத்தால் காற்றையும் மிஞ்சிப் பறப்பேன். என் கால்களை பிடிக்க யாராலும் முடியாது. வேகமாக ஓடுவதுதான் வாழ்வில் முக்கியம் என்று மார்த்தட்டியது. சுறுசுறுப்பான அணிலுக்கு மரமேறுவதில் வித்தைக்காரன். நான் கண்மூடித் திறப்பதற்குள் மரத்தின் உச்சியில் இருப்பேன். இப்படிச் சட்டென்று எங்கும் போக என்னைத் தவிர யாரால் முடியும்? பெரிய உருவம் கொண்டவர்களெல்லாம் அசமந்தர்கள் என்று சிரித்தது. சிறிய எறும்பு கூட்டம் அமைதியாகத் தங்கள் வேலையைச் செய்து கொண்டிருந்தது. அவர்களை யானையும் மானும் அணிலும் பெரும்பாலும் கண்டுகொள்ளவே இல்லை. இத்தனை சிறிய உருவத்தால் என்ன பயன் என்று சிலர் கிண்டல் கூட செய்வார்கள். எறும்புகள் அதை பொருட்படுத்தாமல் தங்கள் பாதையில் சென்றன. இப்படி ஒவ்வொருவரும் தங்கள் திறமையைப் பற்றி பெருமை பேசிக் கொண்டும் மற்றவர்களின் திறமையை குறைத்து மதிப்பிட்டும் வாழ்ந்து வந்தனர். யாரும் யாரையும் மதித்ததாக தெரியவில்லை. ஒரு நாள் அந்த அழகான காட்டில் திடீரென்று ஒரு பெரும் ஆபத்து வந்தது. சற்றும் எதிர்பாராத கனமழை பெய்தது. ஓயாமல் பெய்த மழையால் காட்டாறு கரை புரண்டு ஓடியது. ஆற்றின் நீர் பெருகி பள்ளமான பகுதிகளில் வெள்ளம் சூழ்ந்தது. பல மரங்கள் வேரோடு சாய்ந்தன. நிலச்சரிவு ஏற்பட்டது. காட்டின் முக்கிய பாதைகளெல்லாம் அடைக்கப்பட்டன. விலங்குகளுக்கிடையே பெரும் கலவரம் ஏற்பட்டது. எங்கு செல்வது என்ற பதற்றம் தோற்றிக் கொண்டது. தும்பிக்கையன் தன் பலத்தை பயன்படுத்தி விழுந்த மரங்களை அகற்ற முயன்றான். ஆனால் வெள்ளத்தில் நின்று கொண்டு பெரிய மரங்களை அசைப்பது கடினமாக இருந்தது. ஒரு மரத்தை அகற்றினாலும் அடுத்த நொடி வேறு எங்கிருந்தோ மண் சரிந்து பாதை அடைபட்டது. அவன் பலம் மட்டும் போதவில்லை. புள்ளிமான் வேகமாக ஓடி வெள்ளம் வராத உயரமான பகுதிக்குச் செல்ல முயன்றது. ஆனால் காட்டாற்றின் குறுக்கே இருந்த பழைய பாலம் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டிருந்தது. உயரமான இடத்திற்குப் போக ஆற்றைக் கடந்து தான் ஆக வேண்டும். தன் கால் வேகத்தால் மட்டும் ஆற்றைக் கடக்க முடியவில்லை. பயந்து பின்வாங்கியது. அணில் வேகமாக மரங்களில் தாவியது. மேலிருந்து பார்த்தால் ஆபத்து தெரிந்தது. ஆனால் கீழே நிலத்தில் சிக்கியிருந்த விலங்குகளுக்கு எப்படி உதவுவது? பெரிய பெரிய மரக்கிளைகளுக்கு இடையே எப்படி பாதையைக் காட்டுவது என்று புரியவில்லை. அதன் சுறுசுறுப்பு மேலிருந்து வேடிக்கை பார்க்கத்தான் உதவியது. தப்பிக்க வழிகாட்டவில்லை. அப்போதுதான் அவர்களுக்கு ஒரு உண்மை புரிந்தது. தங்கள் தனிப்பட்ட திறமைகள் மட்டும் இந்த ஆபத்திலிருந்து காப்பாற்றப் போவதில்லை. பயமும் விரக்தியும் சூழ்ந்தன. அப்போது உயரமான ஒரு பாறை மீது நின்று கொண்டிருந்த வயதான ஆந்தை மெதுவாக கரகரத்த குரலில் சொன்னது, நண்பர்களே, கடவுள் ஒவ்வொருவருக்கும் ஒரு கொடை கொடுத்திருக்கிறார். அது உண்மைதான். ஆனால் எந்தக் கொடையும் மற்றதை விட உயர்ந்ததுமில்லை, தாழ்ந்ததுமில்லை. யானையின் பலம் மானின் வேகத்திற்கு ஈடாகாது. மானின் வேகம் அணிலின் சுறுசுறுப்புக்கு ஈடாகாது. ஆனால் ஒருவரின் பலம் மற்றவரின் பலவீனத்தை ஈடு செய்யும். நாம் அனைவரும் இணைந்து செயல்பட்டால் மட்டுமே இந்த ஆபத்திலிருந்து தப்பிக்க முடியும். ஒருவரையொருவர் குறைத்து மதிப்பிடுவதும் தற்பெருமை பேசுவதும் வெறும் அறியாமை என்பதை இப்போது புரிந்து கொள்ளுங்கள். ஆந்தையின் வார்த்தைகள் அவர்கள் மனதில் உறைத்தன. முதல் முறையாக அவர்கள் ஒருவரையொருவர் நோக்கினர். உடனே யானை தும்பிக்கையன், சரி, நான் வெள்ளத்தில் நிற்கும் பெரிய மரங்களை அப்புறப்படுத்துகிறேன் என்று சொல்லி தைரியமாக வெள்ளத்தில் இறங்கியது. அணில் வேகமாக மரங்களில் ஏறி, யானை அப்புறப்படுத்தும் இடத்தில் நிலம் எப்படி இருக்கிறது, எந்த பாதையில் போனால் ஆபத்து வராது என்று மேலிருந்து பார்த்து வழி சொன்னது. புள்ளிமான் அணில் காட்டிய பாதுகாப்பான வழியை வேகமாக ஓடிச் சென்று வழியில் இருந்த சிறிய விலங்குகளையும் வயதானவர்களையும் அழைத்து வந்தது. இந்த பாதை பாதுகாப்பானது, என்னை பின்தொடருங்கள் என்று குரல் கொடுத்தது. அப்போது எதிர்பாராத ஒன்று நடந்தது. வெள்ளம் சூழ்ந்த ஒரு பகுதியில் சில குட்டி முயல்கள் சிக்கிக் கொண்டன. ஆற்றின் வேகம் அதிகரித்தது. யாராலும் அங்கே செல்ல முடியவில்லை. அந்த நேரத்தில் நூற்றுக்கணக்கான எறும்புகள் ஒன்றிணைந்து தங்கள் சிறிய உருவத்தை பயன்படுத்தி தண்ணீருக்கு மேல் மிதக்கின்ற சருகுகளையும் சிறிய குச்சிகளையும் ஒன்றன் மீது ஒன்றாக அடுக்கி ஒரு தற்காலிகப் பாதையை உருவாக்கின. அந்த பாதையின் வழியே குட்டி முயல்கள் பாதுகாப்பாக மறுகரைக்குச் சென்றன. சிறிய எறும்புகளின் அந்தச் செயல் அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது. அவர்கள் அலட்சியப்படுத்திய அந்தச் சிறிய பிராணிகள்தான் இப்போது உயிர் காத்தன. யானையின் பலம், புள்ளிமானின் வேகம், அணிலின் சுறுசுறுப்பு, எறும்புகளின் ஒற்றுமை மற்றும் விடாமுயற்சி அனைத்தும் ஒருங்கிணைந்தன. ஒருவர் செய்த வேலையை மற்றவர் தொடர்ந்தார். ஒருவரின் திறமை மற்றவரின் குறைபாட்டை போக்கியது. இணைந்து செயல்பட்டதால் அவர்களால் மெல்ல மெல்ல பாதுகாப்பான உயரமான இடத்திற்கு நகர முடிந்தது. வெள்ளம் வடிவதற்குள் அனைவரும் பத்திரமாக ஒரு பாறை மீது வந்து சேர்ந்தனர். அப்போதுதான் அவர்களுக்கு முழுமையாக புரிந்தது. ஆம், கடவுள் ஒவ்வொருவருக்கும் ஒரு கொடையை கொடுத்திருக்கிறார். அது பெரியதோ சிறியதோ அல்ல. ஒவ்வொரு கொடைக்கும் ஒரு தனி பயன் உண்டு. ஒருவரை குறைத்து மதிப்பிடுவதோ தாழ்வாக நினைப்பதோ எவ்வளவு பெரிய தவறு. அனைவரும் இணைந்து ஒருவருக்கொருவர் உதவியாக வாழ்வதுதான் உண்மையில் பலம். அந்தப் பெருமழையும் வெள்ளமும் அவர்களுக்கு ஒற்றுமையின் முக்கியத்துவத்தை உணர்த்திய பாடமாக அமைந்தது. அன்றிலிருந்து காட்டில் விலங்குகள் ஒருவரையொருவர் மதித்து இணைந்து வாழத் தொடங்கின.